Anura Kumara Dissanayake அவர்கள் வந்து நாடு சுபவேளையில் அனுரா
ජන රජයේ ජනාධිපති ධුරයේ අවංකව ඉටු කරන බවටද ශ්‍රී ලංකා ජන රජ
சொந்தங்களுக்கு வணக்கம். செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி காலை வேளை உங்களை சந்திச்சு கொண்டிருக்கிறேன். இப்ப சற்று முன்னர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட 9வது ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த விடயங்கள் சம்பந்தமான காணொலி தொகுப்பாகத்தான் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. இந்த காணொலியில அவருடைய பதவி பிரமாண நிகழ்வுகளையும் நான் நினைச்சிருக்கிறேன். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
செப்டம்பர் 21ஆம் தேதி நாடளாவிய ரீதியில இடம்பெற்ற ஜனாதிபதிக்கான தேர்தலில் வந்து 42% வாக்குகளோட வெற்றியீட்டிய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து நாடு சுபவேளையில் அனுராவோடு என்ற கொள்கைக்கமைய இன்றைய தினம் முன்னர் இந்த பதவி பிரமாண நிகழ்வில் இணைந்து கொண்டு பதவி ஏற்றிருக்கின்றார். அவர் சொன்ன விஷயங்கள் வந்து நிறைய மக்களுக்கு வந்து ஒரு புத்துணர்வாகவும் நிறைய ஒரு உத்வேகமூட்டக்கூடியதாகவும் இருக்குது. அவர் சொல்லியிருக்கிறார், பதவி பிரமாண நிகழ்வுல ஒரு தனி மனிதராக வந்து சவால்களை எதிர்கொள்ள முடியாது, ஒரு கூட்டு முயற்சியில பங்காளிகளாக அனைவரும் இணைந்து இந்த நாட்டின் முன்னேற்றத்துக்காக உதவி செய்ய வேண்டும் எனவும், நான் வந்து இந்த நாட்டிலே இருக்கிற ஒரு மஜிக்காரன் இல்லை, சாதாரண ஒரு பிரஜை தான் என்றும், எனவே நிறைய ஒத்துழைப்புகள் பொதுமக்கள்கிட்ட இருந்து கேட்டுக்கொள்கிறேன் ஒரு தலைவராக என்று சொல்லியிருக்கிறார். நிறைய விஷயங்களை அவருடைய பதவி பிரமாண நிகழ்வுக்கு வந்து இந்திய பிரதமர் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறார். அதேவேளை சர்வ மத தலைவர்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்கணும். அந்த பதவி பிரமாண நிகழ்விலையும் வந்து இணைஞ்சிருக்கணும். இதனை விட வந்து அவர் அந்த பதவி பிரமாண நிகழ்வுல வந்து பிரதம நீதியரசர் ஜயந்த ஜெயசூரிய முன்னிலையில தான் அந்த பதவி பிரமாணத்தை வந்து செய்து கொண்டிருக்கிறார். நல்ல ஒரு பாசிட்டிவான வாய்ப்பா இருந்தது அந்த பதவி பிரமாண நிகழ்வு. அதனுடைய காட்சிகளை தான் இப்ப நீங்கள் தொடர்ந்தும் பார்க்க போறீங்க. எனவே இந்த பதவி பிரமாண நிகழ்வு சம்பந்தமான காட்சிகளை பின்னுக்கும் நான் நினைச்சிருக்கிறேன். ஆக மொத்தம் தேர்தல் பரபரப்பு எல்லாம் நீங்கி இப்ப ஜனாதிபதியும் வந்து பதவியேற்றுட்டார். இந்த ஜனாதிபதியை தெரிவு செய்தவுடன் தேர்தல்கள் ஆணைக்குழு வந்து ஒரு வர்த்தமானி அறிவித்தலை விட வேணும். வந்து என்ன மாதிரி என்று சொன்னால், அந்த தேர்தல்கள் தொடர்பான ஒரு சட்டம் இருக்குது. 1981ஆம் ஆண்டின் 15ஆம் இலக்க சட்டத்தின் 61ஆம் பிரிவின் கீழ் மேற்படி சட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட 64(2) பிரிவின் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து இலங்கையின் நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியாக 9வது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்று அந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிட்ட பிறகுதான் இந்த பதவி பிரமாண நிகழ்வுகள் நடந்திருக்குது. எனவே இதில் நீங்கள் பார்த்து உங்களுக்கு இந்த விடயங்கள் பிடிச்சிருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ජනාධිපති ධුරයේ අවංකව ඉටු කරන බවටද ශ්‍රී ලංකා ජනරජයට පක්ෂපාත වන බවටද.
ප්‍රජාතන්ත්‍රවාදය අවසන් වන්නේ නැහැ. ඒ ප්‍රජාතන්ත්‍රවාදයේ මූලික ලක්ෂ්‍ය මාගේ ධුර කාලය ඇතුළත පෙන්නුම් කරන්න මම සූදානම්. මැතිවරණයකදී සිදුවෙන බල හුවමාරුවක් ඒ වෙනුවෙන් කැප වෙන්න සූදානම්.